இந்த உலகத்தில் மிக பெருமதியானவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுடைய ஒவ்வொரு வினாடியும் பெருமதியானது, அவர்களுடைய ஒவ்வொரு செயலும் பெருமதியானது. இந்த கடைசி பத்து வந்துவிட்டால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், இதா தஹலல் அஷ்ர், இந்த கடைசி பத்து வந்துவிட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அமல்கள் என்ன தெரியுமா? அஹ்யல் லைல், இரவை உயிர்ப்பிப்பார்கள். இரவில் தூங்குவது கிடையாது, முழு இரவும் இபாதத், குர்ஆன் ஓதுதல். இரவில் தான் முக்கியமான விடயம் இருக்கிறது. இந்த பத்து இரவும் தூங்காவிட்டால் பகல் நேரத்தில் தான் தூங்க முடியும். அஹ்யல் லைல், இரவை உயிர்ப்பிப்பார்கள், வீண் விளையாட்டுகளில் அல்ல. அந்த காலத்திலே இரவு நேரங்களில் சாப்பாடுகள் மிக குறைவு. ஈத்தம்பழமும் தண்ணீர் பால் அவ்வளவு. இதற்கு மிக நேரங்கள் எடுக்காது. சமையலில் ஈடுபட மாட்டார்கள். சாப்பாடுகள் அல்ல, சமையல் அல்ல. இரவுடைய இபாதத் என்பது கியாமுல் லைல், தராவீஹ், குர்ஆன் ஓதுதல், அல்லாஹ்வை பற்றி சிந்தித்தல், தஸ்பீஹ் செய்தல், இஸ்திக்ஃபார் செய்தல், திக்ர் செய்தல். இரண்டாவது வஐகத அஹ்லா, தனது குடும்பத்தையும் எழுப்பாட்டுவார்கள். தனது மனைவிமார்கள் பிள்ளைகள் யாரையும் தூங்க விடவும் மாட்டார்கள். என்றால் பொறுமதியான இரவை நான் மாத்திரம் பிரயோஜனம் அடைவதா? இல்லை. நான் அடையக்கூடிய பிரயோஜனத்தை முதலாவது என்னுடைய குடும்பம் அடைய வேண்டும். என்னுடைய மனைவி, எனது பிள்ளைகளை தூங்க விடக்கூடாது. பொறுமதியான இரவு. மூன்றாவது வஷத்த மிஸ்ஸரஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது சாரணை இறுக்கமாக கட்டிக் கொள்வார்கள். ஏன் சாரணை இறுக்கமாக கட்டுறது? ஏன் சாரணை ஏன் இறுக்கமாக கட்டுறது? என்னுடைய பெல்ட்டை நல்லா இறுக்கமா கட்டுறது, பெரிய ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ண போறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு காலையில ஒரு பத்தாயிரம் திர்ஹம் தேவை, பத்தாயிரம் தீனார் தேவை, எப்படியாவது உழைச்சு முடிக்கணும் அப்படியா? அல்லது வேற ஏதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிம்முக்கு போகணும், சாரண இறுக்கமா கட்டினார்களா? இல்லை. வஷத்த மிஸரஹு, சாரணை இறுக்கமாக கட்டுவார்களே இரவையில் நின்று வணங்குவதற்கு தைரியமாக. ஏனென்றால் கண்ணியமிக்க சகோதரர்களே, புத்திசாலிகளுக்கு தெரியும் பெருமதியான பத்து இரவுகள், அதில் ஒரு இரவு கடந்து விட்டது, ஒரு இரவு முடிந்து விட்டது, சென்ற இரவு முடிந்து விட்டது. இன்னும் ஒன்பது இரவுகள் தான் இருக்கிறது. தக்பீர் சொல்வதற்கு இன்னும் ஒன்பது இரவுகள் மீதமாக இருக்கிறது. ஐயாம் மஅதூதாத், குறிப்பிட்ட காலம் தானே. சகோதரர்களே, கபர்ல இருக்கிறார்களே, கபர்ல இருக்கிற எங்களோட மூதாதையர்கள் கபர்ல போய் உலகத்துடைய வாழ்க்கையை யோசிப்பாங்களாம். அல்லாஹ் சூரா நாசிஆத்துடைய கடைசி ஆயத்தை சொல்றார், லம் யல்பஸூ இல்லா அஷியதன் அவ் துஹாஹா. ஒரு பகல் நேரம் தங்கி இருக்கும் உலகத்தில், கொஞ்ச நேரம், ஒரு மூணு மணிக்கு பகல் நேரம் அல்லது மாலை நேரம் கொஞ்ச நேரம் தங்கின மாதிரி இருக்குமா உலகத்துல வாழ்க்கை. எங்களுக்கு உதாரணத்தை சொல்லலாம், கனடாவுக்கு வந்தோம் நாங்க. ஸ்ரீலங்கால வாழ்ந்த வாழ்க்கையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முப்பது வருஷம் ஸ்ரீலங்கால வாழ்ந்தோம் உதாரணமா, நாற்பது வருஷம் ஸ்ரீலங்கால வாழ்ந்தோம் உதாரணமா. சரி, நாற்பது வருடத்தை யோசிங்க, அவங்க எவ்வாறு விளங்க வேண்டும், கொஞ்ச நேரம் கூட இல்லை. இதே போலதான் சகோதரர்களே, கபருக்கு போய் உலக வாழ்க்கையை யோசிப்பாங்க. இந்த ஒன்பது இரவு இருக்கிறே முடியும், சாப்பிட்டாலும் முடியும், எது செய்தாலும் முடியும். ஆனால் இந்த ஒன்பது இரவையும் பெருமதியாக கழிக்கக்கூடியவர்கள் சகோதரர்களே, முதலாம் இஅ்திகாஃப்ல இருப்பாங்க. இஅ்திகாஃப்ல இருப்பாங்க. இஅ்திகாஃப் என்பது என்ன? இஅ்திகாஃப் என்பது தனது உள்ளத்தில் மஹ்லூக்குடைய தொடர்புகளை துண்டித்து விட்டு அல்லாஹ்வுடைய நேரடி தொடர்பு இருப்பது, இதுதான் இஅ்திகாஃப். மக்களோடு எந்த தொடர்பும் இல்லை. மக்கள் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களோடு தொடர்பில் இல்லை, பிள்ளைகளோடு தொடர்பில் இல்லை, அல்லாஹ்வோடு மாத்திரம். உலக முஸ்லிம்கள் அனைவர்களும் இந்த பத்து நாளை சரியாக கழித்து அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவார்களாக இருந்தால் அல்லாஹ்வுடைய உதவி நேரடியாக.
உலக முஸ்லீம்களுக்கு தான் சொல்கிறேன் நான். முழு உலக முஸ்லீம்களும் இந்த பத்து நாளில் சரியான முறையில் ஏன் ஏன் இன்று அநியாயம் செய்யப்படும் ஒரு சமூகம் முஸ்லிம் சமூகம். முஸ்லீம்களுக்கு நடக்கும் அநியாயத்தை போல் மிருகங்களுக்கு கூட நடப்பது கிடையாது. நானூறு பூனைகளை அடித்தா என்ன நடக்கும்? நானூறு பூனைகளை கொலை செய்ததா இன்றைக்கு பிபிசில நியூஸ் வந்தா என்ன நடக்கும்? சிஎன்என்ல நானூறு பூனைய கனடாவுல கொலை செஞ்சிட்டா என்ன நடக்கும்? ஒரு ஆள் நானூறு பூனையை கொலை செஞ்சா சரி, நானூறு நாயை கொலை செய்தா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? சஹர் நேரம், சஹருக்கு எழும்புற நேரம், நானூறு பேரை கொலை செஞ்சு முடிஞ்சு நானூறு மையத்துகள், பிள்ளைகளும் பெண்களும் பாவம். யாரு? முஸ்லிம் சமூகம். சரி, முஸ்லிம் என்று விடுங்க, ஒரு மனித சமூகம். ஒரு மனிதன் தூங்கிட்டு இருந்த மனிதனை கொல்றது தைரியத்தனமா? ஒரு பெண்ணை கொல்றது தைரியசாலியா? ஒரு பிள்ளைய போய் கொல்றது தைரியசாலியா? ஒரு சின்ன பிள்ளைய உலகத்துல கொள்ளையுமா? படுத்துட்டு இருக்கிற பிள்ளை, அது பிள்ளையுடைய கையில கல்ல கொடுத்ததுக்கு கொண்டாலும் ஒரு நியாயம். தூங்கிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைய கொலை செய்யறது, தூங்கிட்டு இருக்கக்கூடிய பெண்களை கொலை செய்யறது, உலகத்துல இவ்வளவு பெரிய ஒரு அநியாயம் நடந்து கொண்டிருக்குது. ஆனா மனித சமூகம் மௌனமா இருக்கு. யார் பொறுப்பு சகோதரர்களே? நாங்க பேச இல்லை, நாங்க கேட்க இல்லை. சரி, துவா கேட்போம். இந்த பத்து நாள் இஹ்திகாஃப் சமூகம் இது, மனித சமூகத்துக்கு துவா கேட்போம். சரி, எங்களுக்கு தெரியும், நாங்க பார்த்திருக்கிறோம், ஒரு மாடு ஒரு மாட்டை ஒரு புலி பிடிக்குது, ஒரு சிங்கம் பிடிக்குது. பிடிக்கும் பொழுது மற்ற மாடுகள் என்ன செய்யுது? எப்படிடா இந்த சிங்கத்திடம் இருந்து இந்த மாட்டை பாதுகாக்க முயற்சி பண்ணதே இல்லையா? தன்னை கொம்பால வந்து குத்துதா இல்லையா அந்த சிங்கத்துக்கு? அந்த கொம்பால குத்துதா இல்லையா அந்த புலிக்கு? சகோதரர்களே, இன்று மனித சமூகம் எருமை மாட்டை விட மோசமாயிடுச்சு. என்ன சரி நடக்கிறது எங்களுக்கு? எந்த வீட்டுல சகருக்கு தயிர் இருக்குது, எந்த வீட்டுல சகருக்கு இறைச்சி, மீன், சோறு, கறி சகருக்கு இருக்கு. நீ மௌத்தானாலும் ஒன்று, நீ செத்தாலும் ஒன்று இல்லை சகோதரர். இஸ்லாத்துடைய முதன்மை இதுதான்.
இஸ்லாத்துடைய முதன்மை என்ன தெரியுமா? உள்ளத்தில கவலையாவது வரும். யா அல்லாஹ் இந்த சமூகத்தை பாதுகா, மனித சமூகத்தை பாதுகா, அநியாயத்தை அல்லாஹ் இல்லாமல் ஆக்கு. கண்ணியமிக்க சகோதரர்களே, இபாதத் சிறந்தது. ஆனால் ஆகப்பெரிய இபாதத் என்ன? முஸ்லிம் சமூகத்தை பத்தி, மனித சமூகத்தை பத்தி ஒரு கவலை. இந்த ஒன்பது நாளும் நாங்க உலக முஸ்லிம்கள் யாரெல்லாம் பொதுவாக கேட்கிறீங்களோ, இஅ்திகாஃப்ல இருந்து அல்லாஹ்விடத்துல மன்றாடுங்க, வேற ஒன்றும் செய்யல. என்ன இடியப்ப சிக்கல் இருக்கு சமூகம், பெரும் சிக்கல்ல சமூகம் மாட்டி இருக்குது, கலரையில. நீங்க சொல்லுவீங்க, மக்கால துவா கேட்கலாதா, மதீனால துவா கேட்கலாதா, அங்க துவா கேட்கலா, இங்க அவங்கள விடுங்க, நாங்களும் முஸ்லிம் தானே, நாங்களும் இந்த மனித இனம் தானே. துவா கேளுங்க, யாரும் இங்க தடுக்க முடியாத துவா. துவா அல்லாஹ்விடத்துல அல்லாஹ் கேளும். ஏன் அல்லாஹ் பொறுமையாக இருக்கிறார்? அல்லாஹ் இதே ரமலானுடைய காலம் பத்ருடைய யுத்த களத்தில் ஐயாயிரம் மலக்குகளை இறக்கிய அல்லாஹ், ஐயாயிரம் மலக்குகளை இறக்கிய அல்லாஹ் எப்பொழுது? இத்தஸ்தகீஃபூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லகும். துஆ கேட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதிலிருந்து துஆ கேட்டார். யா ஹய்யு யா கய்யூம். அல்லாஹ் இறக்கிறான் ஆயிரம், இரண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரம் மலக்குகள். சகோதரர்களே, இந்த லைலத்துல் கத்ருடைய இரவிலும் அல்லாஹ் மலக்குகளை இறக்கிறான். அல்லாஹ் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட உதவிதான் இந்த சமூகத்துக்கு தேவை. சமூக உணர்வு கட்டாயம் தலையெடுக்கணும் சகோதரர்களே. சமூக உணர்வு கட்டாயம் தேவை. அதுக்கு ஒரு துவா, தனிமையில துவா, கூட்டாக துவா. யா அல்லாஹ் அந்த சமூகத்தை பாதுகா. வேற யாரும் நாங்க சிலைக்கிட்ட கேட்க இயலாது, நாங்க மாட்டுக்கிட்ட கேட்க இயலாத சகோதரர்களே. இந்த ரமலானுடைய இந்த காலம் இஅ்திகாஃபிலிருந்து, பள்ளியிலிருந்து, கியாமுல் லைலிலிருந்து யா அல்லாஹ் அந்த உம்மத்தை பாதுகா, அநியாயத்தை விட்டு பாதுகா, சின்ன பிள்ளைகளை பாதுகா, பெண்களை பாதுகா, உன்னோட உதவி இறக்கு ரஹ்மானே. அல்லாஹ் எவ்வளவு பொறுமையானவனாக இருக்கிறார். கண்ணியமிக்க சகோதரர்களே, தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ், மலக்குகள் இறங்கினா எவ்வளவு பரக்கத்தா இருக்கு. எங்களோட துஆவால, துஆவுடைய பரக்கத்தால மலக்குகள் இறங்கினா அல்லாஹ்வுடைய உதவி இறங்கிடும் இன்ஷா அல்லாஹ்.
சகோதரர்களே, மீதமாக இருக்கின்ற ஒன்பது நாட்கள் சமூகத்திற்காக. என்று அல்லாஹ் இந்த சிந்தனையை தானே பெரிய விடயம். இந்த சிந்தனை இருக்குது. இபாதத்துகள்ல நாம தொழுகிறோம், நோம்பு பிடிக்கிறோம், சதகா கொடுக்க போறோம், ஜகாத்துல் ஃபித்ர் கொடுக்க போறோம், இஅ்திகாஃப் இருக்க போறோம், குடும்பங்களோட சேர்ந்து வாழ போறோம், பெரிய இபாதத். ஆனா முன்னோர்கள் நல்லடியாருடைய ஆகப்பெரிய இபாதத் சமூக சிந்தனை. எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஆயிரம் இருக்கலாம். கருத்து வேறுபாடு இல்லைன்னா மனித சமூகம் இல்லை. எனக்கு ஒரு ஆளை பிடிக்காது, ஒருத்தருக்கு என்ன பிடிக்காது. ஆனால் ரத்தம் ஓடும் பொழுது நாம் ஒற்றுமை அடைகிறோம். ரத்தத்தில் விளையாடுகிறார். ரத்தம் ஓட்டப்படும் பொழுது இல்லை இவன் அவனோட ரத்தம் ஓட்டத்தான் ஓடும் இல்லை, அது அது மனித நேயம் அல்ல. கண்ணால கண்ணீர் வரணும் ரத்தத்தை பார்க்கும் பொழுது. அது காபிரா இருக்கலாம், அது மனிதன், சரி மிருகமாக இருக்கலாம். சொன்னே பூனையை கொன்றிருக்கார், அதை பார்த்து இறக்கம் வருது. பூனையை விடுங்க, மரத்தை வெட்டினா கூட கனடாவில் இருக்கிறார். அரசாங்கத்துடைய அனுமதி இல்லாம ஒரு மரம் வெட்டிடுமா? இருநூறு மரத்தை அழிச்சீங்க, என்ன சட்டம்? மரம், மரத்துக்குரிய ஒரு கண்ணியம் மனிதனுக்கு இல்லைன்னா. அதனாலதான் சகோதரர்களே, அல்லாஹ் அடுத்த துவா கேளு, வேறொன்றும் எங்களுக்கு செய்ய முடியாது. மன்றாடி மன்றாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர்ல மன்றாடி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கே ரோஷம், யா ரசூலல்லாஹ் ஹஸ்பு, போதும் போதும் போதும், அல்லாஹ் இறக்கிட்டான் உதவி. இந்த சமூகம் அல்லாஹ்வோட உதவியை கண்ட சமூகம் இன்ஷா அல்லாஹ் காணும். ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்துல, உமர் ரலியல்லாஹுடைய காலம், அபூபக்கர் ரலியல்லாஹு மௌத்துக்கு பிறகு துஸ்துர், அதாவது ஈரானுடைய பகுதியிலே ஒரு நாடுதான் துஸ்துர். இந்த துஸ்துர் என்ற நாட்டை முஸ்லீம்கள் வெற்றி கொள்ளும். அபூ மூஸா அல்-அஷ்அரி பெரிய காரி தான் அப்ப பொறுப்பா இருக்கிறார். பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எல்லாம் அந்த படையில் இருக்கிறார். எட்டு மாதமா அந்த ஊர் வெற்றி கொள்ளப்படுவதே இல்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு இந்த செய்தி அனுப்புறாங்க, என்ன செய்யுது? உமர் ரலியல்லாஹு அன்ஹு உடனே ஒரு கடிதம் எழுதினாங்க அபூ மூஸா அல்-அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு. அபூ மூசா, ஒருத்தர் இருக்கிறார் உங்களோட படையில, அவருடைய பெயர் முஜ்ஸா பின் தௌர் அஸ்-சதூசி. உமர் ரலியல்லாஹு எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு பாருங்க. முஜ்ஸா பின் தௌர் அஸ்-சதூசி சொன்னாங்க, இவரை கொஞ்சம் கையில் எடுங்க, இவரை வச்சு வெற்றி கொள்ளுங்க. அபூ மூஸா அல்-அஷ்அரி ரலியல்லாஹு அவங்களுக்கே தெரியாது யார் இவர், ஒரு சாதாரண மனிதர். முஜ்ஸா முஜ்ஸா பின் தௌர் அஸ்-சதூசியை கூப்பிட்டார். கூப்பிட்டு சொன்னாங்க, என்ன செய்யறது? சொன்னாங்க, நான் உமர் ரலியல்லாஹு சொன்னா நான் ரெடி. உடனே அந்த கோட்டை, துஸ்துடைய கோட்டை எந்த இடத்துல அமைந்திருக்கிறதுனா வளைத்து தண்ணி கடல், அந்த கடலுக்குள்ள கோட்டை யாரும் நுழையல. எட்டு மாதமா முஸ்லீம்கள் தடமாறுறாங்க. இந்த நேரம் ஒரு பாரிச சேர்ந்தவர் முஸ்லீம்களும் சேர்றார். வந்து சேர்ந்து சொல்றார், நான் உங்களுக்கு வெற்றி கொள்ற முறையை காட்டுறேன், நான் உங்களுக்கு எப்படி உள்ளுக்கு நுழையணும் என்ற முறையை காட்டுறேன், யார் ரெடி? உடனே அபூ மூஸா அல்-அஷ்அரி ரலியல்லாஹு கேட்டதோட முஜ்ஸா நான் ரெடி என்றார். இப்ப அந்த மனிதர் அந்த கடல்ல நீந்து கொண்டு போறார், இவரும் போறார், முஜ்ஸாவும் பின்னால போறார். நீந்து போய் அந்த கோட்டையெல்லாம் வாசல் எல்லாம் பார்த்துட்டு வரார். இங்க வரலாற்றுல கேள்விப்பட்டிருக்கீங்க, ஹுர்முஸ் பாரிசுடைய பெரும் மன்னர் தான் ஹுர்முஸ். ஹுர்முஸ வெற்றி கொண்ட சமூகம் இந்த முஸ்லிம் சமூகம். அல்லாஹ்வோட உதவியா. இப்ப என்ன நடக்குது? முஜிசா பார்த்துட்டு வந்துட்டார், எப்படி கோட்டைகளுக்கு போறது. முஸ்லீம்கள்ட்ட கேட்கிறார், யார் ரெடி? முன்னூறு பேர் ரெடி ஆகிட்டார். முன்னூறு முஸ்லீம்கள் தயாராகிட்டாங்க, நாங்க ரெடி. முன்னூறு பேருக்கு நீயே தெரியும், கடல் அது கடல்ல நீயே தெரியணும், உள்ளுக்கு நுழையணும். முன்னூறு பேரும் தயாராகிட்டாங்க. தயாராகி முன்னூறு பேரும் நீந்து போறாங்க. போகும் பொழுது சகோதரர்களே, கடல் மிக வேகம். இருநூத்தி முப்பது பேர் ஷஹீதாகிட்டார். இருநூத்தி முப்பது பேர் ஷஹீத், எழுபது பேர் தான் மீதம். முஜிசா தலைமையில முன்னூறு பேர் நுழைகிறார் துஸ்துடைய கோட்டைக்குள்ள. இந்த நேரம் இந்த இருநூத்தி முப்பது பேரும் ஷஹீதுகள். அல்லாஹ் இந்த ஷஹாதத்துடைய பரக்கத்தால் எழுபது பேர் என்ன செய்யுது? எழுபது பேரால நாங்க கேட்கலாம், நாங்க கொஞ்சம் பேர் துவா கேட்டு என்ன செய்யப்பா? இல்ல, எங்களுக்குள்ள அல்லாஹ்வுடைய நேசர்கள் இருப்பாங்க.
எங்களுக்குள்ள இருப்ப எங்களுக்கு விளங்காததல்ல. யார் அல்லாஹ்வுடைய நேசர் விளங்க. நாங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னால துவா கேட்போம், இப்ப நடக்கும். இப்ப துவா கேட்போம், இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அவசரப்பட தேவையில்லை. நாங்க எங்கள எவ்வளவு நல்லடியார்கள் இருப்பாங்க, பாவியாக இருந்தாலும் இந்த ஒன்பது நாட்களுக்குள்ள அந்த பாவியுடைய கண்ணீரும் பொறுமதிதான். உங்களோட கண்ணால ஒரு துளி கண்ணீர் வந்துச்சுன்னு வைங்க, அது பொறுமை. அந்த கண்ணீர் எடுத்து, அந்த ஒரு துளி கண்ணீர் எடுத்து நரகத்துல போட்டா சகோதரர்களே நரகம் அடைஞ்சு. அவ்வளவு பொறுமதியானதுதான் என்னுடைய கண்ணீர். அந்த சமூகத்துக்கு நாங்க வடிக்கிறோம். சொல்றார் முஜிசா எழுபது பேரோட துஸ்துருடைய வாசலை அடைந்தார். எழுபது பேரை கண்டு ஒரு நாடு பயப்படுது துஸ்துர். அல்லாஹ் முஜிசாவுடைய கையில் அல்லாஹ் துஸ்துருடைய வெற்றியை கொடுத்தார். சகோதரர்களே, துஸ்துருடைய கடைசி நாள் எழுபது பேர்ல முஜிசா ஷஹீதாக்கப்பட்டார். ஹுர்முஸான கைது செஞ்சிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு இந்த செய்தி போகுது, இப்படித்தான் துஸ்தர் வெற்றி கொள்ளப்பட்டது. உமர் ரலியல்லாஹு தக்பீர் சொன்னார், சந்தோஷம். உமர் ரலியல்லாஹு கேட்ட வார்த்தை என்ன தெரியுமா? முஜிசா என்று சொன்னா முஜிசா ஷஹீதாகிட்டார். அப்பதான் கவலைப்பட்டார். என்ன உமர் ரலியல்லாஹு அன்ஹு கண்டுபிடித்து வைத்திருந்தால் அந்த உம்மத்துல ஒவ்வொரு மனிதன் இந்த சமூகத்தில் சகோதரர்களே துஆ கபூல் செய்யப்படக்கூடியவர்கள், துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியவர்கள் சிலர் இருப்பாங்க. இவங்க பொறுமதியானவங்க இந்த சமூகத்தில். இப்ப நீங்க இந்த வரலாறுகளை ஏன் சொல்லித்தாரும் தெரியுமா? இதெல்லாம் படிச்சு வச்சுக்கொண்டா நான் வந்து அடுத்தது இன்றைக்கு நாங்க சொல்றோமே, குவைத் இஸ்லாமிய நாடு, ஈராக் முஸ்லிம் இஸ்லாமிய நாடு, ஐம்பத்தெட்டு அறுபது நாடு, சும்மா வரலையே இதெல்லாம் இவர்களுடைய துவாவால வந்ததுதான். நஹா வந்து சகோதரர்களே, பாரிசுடைய கடைசி நாடு நஹா வந்து கிஸ்ராவுடைய லட்சக்கணக்கான படைகள் சொல்றாங்களா, லட்சக்கணக்கான படை முஸ்லிம்கள் அழிக்க தயாராக இருக்குது. பயப்படுறது துவா. உதாரணங்கள் இருக்குது. என்ன செய்தது? உமர் ரலியல்லாஹு கடிதம் எழுதினாங்க. அடுத்த ஆளை செலக்ட் பண்றாங்க. யார் தெரியுமா? நுஅமான் பின் முக்ரின். முஜிஸா பின் சௌர போல நுஅமான் பின் முக்ரின் சொன்னாங்க. நுஅமான் பின் முக்ரின் துஆ கேட்டா கபூலாய்.
சகோதரர்களே, கிஸ்ராவை வெற்றி கொள்கிறதுங்கிறது லேசி லேசான விடயங்கள் எல்லாம். எவ்வளவு தியாகம் செஞ்சிருப்பார். வெள்ளிக்கிழமை நாள் நுஅமான் பின் முக்ரின் இருக்கிறார். சகோதரர்களே, நடக்கிற யுத்தம், துவா கேட்கிறார், யா அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு வெற்றியை தா. ஆனா வெற்றியுடைய கடைசியில என்ன ஷஹீதாகும்? ஏன்னா அந்த பெருமை எனக்கு வந்துடக்கூடாது. சகோதரர்களே, அதே மாதிரி நடந்தது. அல்லாஹ் துஆவை கபூல் செய்தார். ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த ரமலானுடைய ஒன்பது இரவுகள் என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறோம்? எங்கட சாப்பாடு, எங்கட குடிப்பு, எங்கட ரிஸ்க் அல்லாஹ் பரக்கத் செய்திருக்கிறான். ஆனா முஸ்லிம் சமூகம் உலகத்துல கஷ்டப்படுது. சாப்பிட வசதி இல்லை, தண்ணிக்கு வசதி இல்லை, நோம்புக்கு வசதி இல்லை, உயிருக்கு போராடுது, அநியாயத்துக்கு மத்தியில தத்தளிக்குது. சகோதரர்களே, இந்த லைலத்துல் கத்ர சமூகத்துக்கு செலவழிங்க. ஒரு மணித்தியாலம் துவா கேட்க போறோமா? நாற்பத்தஞ்சு நிமிடம் யா அல்லாஹ் இந்த மனித சமூகத்தை பாதுகா, யா அல்லாஹ் உன்னோட உதவி இறக்கு, யா அல்லாஹ் உன்னோட நேரடி உதவி இறக்கு, பதில் இறக்கினாய் யா அல்லாஹ், அந்த நல்ல இறைநேசர்களை உருவாக்குன்னு துவா கேளுங்க அல்லாஹ் இடத்துல. அழுங்க அல்லாஹ் இடத்துல, மன்றாடுங்க அல்லாஹ் இடத்துல. அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் உதவி இறக்கினா ஈதுடைய தினம் தக்பீர் சொல்லு. இதுதான் சகோதரர்களே வாழ்க்கையுடைய நோக்கம். எங்களுடைய இந்த பத்து நாள் ஒன்பது நாள் மீதமாக இருக்கக்கூடிய ஒன்பது நாள்ல இரண்டாவது ஒரு விடயம் தான் இத்கும் மினன்னார், நரகத்தை விட்டும் பாதுகாவல் தேடணும் அல்லாஹ் இடத்துல. அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறார். நரகத்திலிருந்து விடுதலை எங்களை நாம் மௌத்தாக முந்தி விடுதலை ஆகிறோம் நரகத்திலிருந்து. இது அல்லாஹ் எங்களுக்கு செய்யணும் இந்த ரமலானுடைய கடைசி ஒன்பது நாட்களுக்குள்ள.